ஏய் பிரகாஷ், இன்னைக்கு ஒரு பெரிய தமாஷ். ஒரு வீட்டை வாடகைக்கு பேச போயிருந்தேன். அங்க என்னன்னா ஒரு பொம்பளை ஆம்பளை மாதிரியே ட்ரெஸ் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கான். நான் நினைக்கிறேன் காலேஜ்ல படிக்கிற போல இருக்கு. எனக்கு தான் நிதானமே தெரியாதா? நேரம் ஆம்பளை நினைச்சுக்கிட்டு கிட்ட போய் தோள் மேல கையை வச்சு ஒரு உலுக்கு உலுக்கி, இங்கேயும் அதே கேஸ்.
சரி,
ஐயோ ஆண்டவா ஆஞ்சநேயா, யார் நீங்க? என்னது
யார் சார் நீங்க?
என் வீட்லயே வந்து என்ன விசாரிக்கிறியா? என் பேர் பாலு. உங்க புடவை என்னாச்சு? யார் நீங்க?
நான் மிஸ்டர் பிரகாஷுக்கு ஃப்ரெண்டு.
நானும் தான் பிரகாஷுக்கு ஃப்ரெண்டு. எங்க அந்த முறைய வச்சுங்க.
எனக்கு புடவை வாங்க போயிருக்காரு.
புடவை வாங்க போயிருக்கானா? அட பாவி, எனக்கு எவ்வளவு வருஷமா ஃப்ரெண்டா இருக்கிறான், எனக்கு ஒரு பேண்ட் வாங்கி கொடுத்துருப்பானா? எத்தனை வருஷமா நீங்க?
தம்பி,
ஐயோ வீட்டுக்காரன், ஆபத்துக்கு பாவம் இல்ல.
என்ன இது?
உட்காரு உட்காரு, சொன்ன கேளு. வீட்டுக்காரன் தயவுசெய்து அம்மா இருக்கிற தண்ணி அடுத்த காலம் கூட சொல்லுவான். இந்த பேப்பர் பிடிக்கிற மாதிரி படிச்சுட்டே படி, பேசாம மூஞ்சி முடிக்க. காலாட்டம் காலாட்டம் என்ன காலாட்டம், பேசாம இருக்கு இந்த புஸ்தகம். சி காலுக்கு இந்த புஸ்தகம் ஒன்னும் புரியலையே. கழுத கழுத தூக்கம், படிச்சுக்கிட்டே தூங்குறான், தூங்கிட்டே படிக்கிறான், படிச்சுக்கிட்டே படுத்துக்கிட்டான், படுத்துக்கிட்டே படிச்சுக்கிட்டான்.
தம்பி, ஏன்ப்பா அப்படி வளர்ற? தம்பி வாலு, யார் இது பொம்பளை?
பொம்பளை ஆம்பளை எனக்கு தெரியாது, எல்லாம் பிரகாஷ் தான்.
அட, இந்த பேப்பர்ல போட்டிருக்கிற பொம்பளை யாருப்பா?
பேப்பர்ல போட்டிருக்கிற பொம்பளையா? அப்பாட, அது சினிமா ஸ்டார்.
நல்லா இருக்குது. தம்பி பிரகாஷ், என்ன நான் வந்திருக்கிறது கூட தெரியாம நீ வாட்டுக்கு தூங்கிக்கிட்டு இருக்கிற?
அது அவன் தூங்கிட்டு இருந்தான்ல, அதனால நீங்க வந்து போனது தெரியல. வாங்க நம்ம அப்படி தனியா போய் பேசுவோம்.
கொஞ்சம் விஷயம் இருக்கு, இரு. தம்பி பிரகாஷ், என்ன பகல்ல படுத்து தூங்கிட்டு பழைய டிராமா ஆக்டர் மாதிரி. பிரகாஷ், என்னப்பா இது மரியாதை இல்லாம வீட்டுக்காரனை கேட்காம அடிக்கலாமா?
அவருக்கு மாத்திரம் எப்படி இருக்கும்? அவனை மாத்திரம் அடிக்காம தூங்குற விட
என்ன ரெட்ட பிள்ளைங்கள உனக்கு வலிச்சு போச்சா? நான் விஷயம் இருக்குது பேசலாம வந்திருக்கிறேன், நீ நம்ம தடுத்துக்கிட்டு.
அது என்னங்க, அவன் கூட என்கிட்ட ஒண்ணு சொன்னா நான் மறந்தே போயிட்டேன்.
தம்பி பிரகாஷ், என்னது?
வீட்டுக்காரர் வந்தா அவர்கிட்ட 100 ரூபாய் கடன் வாங்கணும்னு சொன்னா நீங்க கொடுப்பீங்களாமே?
இரு தம்பி தூங்கட்டும்.
ஐயா நம்பிட்டு இருக்கான், கொடுத்துட்டு போயிருக்க.
அடடே, நீ ஒண்ணு.
பிரகாஷா, டேய் வீட்டுக்காரர் வந்திருக்காரா? ராத்திரி சினிமா பாத்துறா, பகல நல்லா தூங்குற. என்னங்க
அடாட, என்னப்பா பாவ புண்ணியம் தெரியாத பிள்ளையா இருக்கிற, களைச்சு போய் தூங்குது பிள்ளை எழுப்பலாமா?
கொடுத்துருங்க.
தூங்குறவன் எழுப்பப்படாது.
ஐயோ 100 ரூபாய் 100 ரூபாய். டேய் பிரகாஷா போறாரா போறாரா?
ராமா ராமா ராகவா.
எப்பா எப்பா தலப்பா, அவர் போயிட்டாருப்பா. வீட்டுக்காரர் வந்திருக்காரு. காலாட்டமா காலாட்டம். இது என்னது ஆசனமா? சௌரியமா இருக்குதா? தலகாணி திரட்டா தலைக்கு. டேய் எழுந்தே.
யோ, மூளை இருக்கா?
இல்ல.
எப்படி எழுந்திருக்கிறத?
இதுக்கு மூளை வேணுமா எழுந்திருக்கிறதுக்கு? கால மடக்க கைய கொண்டா
நல்லா இருக்கு. எங்க போய் இப்படி சுத்திட்டு வர்றீங்க?
பிரேமாவை தான் தேடி பார்த்துட்டு வரேன். அது சிநேகிதி வீட்டுல எல்லாம் போய் விசாரிச்சேன், எங்கேயுமே வரலையா.
ஏங்க, பிரேமா உயிருக்கு ஒண்ணு ஆபத்து இருக்காதே.
ஏதாவது ஆயிருந்தா இதுக்குள்ள தெரிஞ்சிருக்காது.
ஐயோ, எங்கேயாவது தப்பி தவறி செத்து போயிருந்தா என்ன ஆகும்?
எங்க அண்ணன் சொத்தெல்லாம் பிரேமா தங்கைக்கே போயிரும். மக்கு மக்கு ஒன்னா இருக்காது, தேடி கண்டுபிடிச்சிடலாம்.
போறாரா.
நான் சொல்றத நம்புறா.
எப்படா எப்படா நம்புறது? இவனுக்கு எவனோ ஃப்ரெண்டா, அவனுக்கு ஒரு தங்கச்சியா, சண்டை பிடிச்சிட்டு ஓடி வந்துட்டாளா? ஓடி வரவனுக்கெல்லாம் இதான் வீடா? டூப்பு டூப்பு.
இந்த தந்தையை படிச்சு பாரு.
என்ன தந்தி? அப்போ
அவ பெரிய பணக்காரிடா. எப்படியா நாம ஒரு 2 நாளைக்கு அவளை ஜாக்கிரதையா பாத்துக்கிட்டா போதும். என் ஃப்ரெண்டு முத்து இருக்கானே, அவன் அவங்க அப்பாட்ட சொல்லி நமக்கு எவ்வளவு பணம் தேவையோ அவ்வளவும் கொடுப்பான்டா.
கொடுப்பாரா?
அது மட்டும் இல்லடா, இப்ப நான் வேலைக்கு சேர போறேன்.
எப்படி எப்படி சேருவேன்? 1000 ரூபாய் டெபாசிட் பணம் கட்டணுமே.
அதையும் அவனே கட்டிடுவான்டா.
அப்படியா?
அப்புறம் பாரு, நம்ம கையில பணம் சும்மா தண்ணி பட்ட பாடுடா.
பணம் வரப்போகுதா? அப்பா, முதல் வேலையா நம்ம ரெண்டு பேரும் குளிக்கிறதுக்கு பொதுவா ஒரு சோப்பு வச்சிருக்கோம். தூக்கி அடிச்சுட்டு ஆளுக்கு ஒரு ஒரு சோப்பு தனித்தனியா. டே கால மேல வேடா, பணம் வந்துருச்சு அவனுக்கு. ஐயோ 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 ஐயோ.
அவன்
பணம் வந்ததுக்கு அப்புறம் பல்லு விளக்கத்தை கறிப்பொடி வச்சிருக்கேன், அதை தூக்கி அடிச்சுட்டு டூத் பேஸ்ட் பிரஷ். ஐயோ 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 ஐயோ.
ஒரு யோசனைடா.
விளையாடாதடா.
ஐயோ நெசமாடா, இன்னைக்கு எப்படியாவது அவளை காக்கா பிடிச்சி நல்ல பேர் வாங்கணும். அப்பத்தான் அவங்க அண்ணன் முத்து கிட்ட இருந்து நிறைய பணம் கிடைக்கும்.
காக்கா பிடிக்கிறத பத்தி எங்கிட்ட சொல்றியா? நான் காக்கா பிடிச்சா குரங்கு பிடிக்கிற மாதிரி இருக்குண்டா. எப்படி ஆரம்பிக்கிறது?
ரொம்ப சுலபமான வழி இருக்கு. இன்னைக்கு அவ இங்க வந்து நிக்க போறான். ஐயோ நிக்கிறீங்களே உட்காருங்க அப்படின்னு சொல்ல அப்புறம் பாத்துக்கலாம்.
வருது வருது.
எங்க?
Good morning.
Good morning, good morning, good morning. ஐயோ நிக்கிறீங்களே, உட்காருங்க.
என்ன, நான் உட்கார்ந்துட்டு தானே இருக்கேன்.
உட்கார்ந்து இருக்கீங்களே, நில்லுங்க.
ஐயோ நிக்கிறீங்களே உட்காருங்க.
ஆஹா, ஆரம்பிச்சிட்டோம் ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் அப்புறம்
ஆமா,
என்ன ஆரம்பிச்சிட்டீங்க? நின்னா உட்கார சொல்றீங்க, உட்கார்ந்தா நிக்க சொல்றீங்க. நீங்க என்ன ட்ரில் மாஸ்டர்?
ரொம்ப தமாஷா பேசுறீங்க. தமாஷே. நீங்க ரொம்ப பெரியவங்க, வயசானவங்க.
என்ன என்ன பார்த்தா என்ன வயசான மாதிரியா தெரியுது?
நிக்கிறீங்களே, உட்காருங்க.
பார்த்தா தெரியல, அதாவது உங்களை ரொம்ப உயர்ந்தவங்கன்னு சொல்றான், அப்படித்தானடா?
எனக்கு தெரியாதுப்பா.
மிஸ் ராதா, மிஸ் ராதா, நீங்க மிஸ் தானே? உங்களுக்கு இன்னும் கல்யாணமா இல்லையா?
இல்ல, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
எத்தனை குழந்தைங்க? இல்ல உங்க அப்பாவுக்கு நீங்க எத்தனாவது குழந்தைங்க?
தெரியாது.
உங்க அப்பாவுக்காக தெரியுமா?
மிஸ் ராதா, உங்களை கல்யாணம் பண்ணிக்கூடியவன் ரொம்ப அதிர்ஷ்டசாலியா இருக்கணும்.
ஆமா, உங்க புடவைய துவைச்சு மடிச்சு வைக்கிறதுக்கு கொடுத்து வச்சவனா இருக்கணும். நீங்க பேசாம ஒரு சலவை கடைக்காரர் கல்யாணம் பண்ணிக்கீங்களே.
சரிங்க,
அப்பா நான் கடை வைக்க போறதில்ல.
பாலு,
நீங்க வைக்க போறீங்களா?
நீ கடை வைக்காதடா. நீ கடை வச்சா துணியெல்லாம் தொலைச்சு தொலைச்சு தண்டமா கொடுத்துட்டு இருப்ப. வேண்டாம்.
ஐயோ, இந்த பாருங்க, நீங்க என்ன சொல்றீங்கன்னு தெரிஞ்சா எனக்கு வசதியா இருக்கும்.
இதை விட என்னங்க வசதி?
நீங்க சொல்றது ஒண்ணுமே புரியலையே. நீங்க சொல்றத பார்த்தா நீங்க காக்கா பிடிக்கிறதா நான் சொல்லலையே.
நாங்க காக்கா பிடிக்கிற மாதிரி தெரியுதா?
அப்ப அது காக்கா பிடிக்கிறது இல்லையா?
அப்போ இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டது தண்டமா?
நீங்க ரெண்டு பேரும் காக்கா பிடிக்கிறத பத்தியே பேசுறீங்களே.
அதான பிளான. நாங்க காக்கா பிடிக்கிறோமா? ஏண்டா
இல்லையே,
நைஸா பேசி யாராவது மயக்க பாக்குறீங்களா?
இது நாங்க இது முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கிறோம். முடியற மாதிரியும் தெரியுது, முடியாம போற மாதிரியும் தெரியுது. ஒண்ணு புரியலையே.
அதுக்கு ஏதாவது ஒரு வழி கிடைக்காதான்னு தவிக்கிறோம்.
நான் சொல்லி தரேன்.
நீங்க சொல்லி தரீங்களா?
ஏங்க இப்போ காக்கா பிடிக்கிறதுக்கு வந்த உடனே ஐயோ நிக்கிறீங்களே உட்காருங்க அப்படின்னு ஆரம்பிக்கிறது சரிதானே?
சரிதானே?
சீ, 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 அப்படி ஆரம்பிக்கவே கூடாது.
ஆரம்பமே சரியில்லையா? ஆரம்பே சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
நீங்க காக்கா பிடிக்கிற ஆசாமி ஆம்பளையா இருந்தா
கேடுறா.
ரெண்டு பேருக்கும்
அந்த ஆளு வீரத்தை பத்தியும் அறிவை பத்தியும் புகழ்ந்து பேசணும். பொம்பளையா இருந்தா அவளுடைய அழக பத்தி வர்ணிக்கணும்.
அந்த பொம்பளை அப்படி ஒண்ணும் அழகு இல்லையே, ரொம்ப சுமார் தான். அப்போ
இல்லைனாலும் பரவாயில்ல, அவளை பத்தி வர்ணிக்கணும், அவ்வளவுதான்.
ஐயோ நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
என்ன காக்கா பிடிக்கிறீங்களா?
ஐயோ காக்கா பிடிக்கிறதா எங்களுக்கு வேலையா?
இல்லையே.
இருந்தாலும் நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. ரொம்ப கிட்ட வந்தா இன்னும் நல்லா இருக்கீங்க. டேய் வந்து வர்றா, கண்ணு வர்றா, கண்ணு வர்றா, ரொம்ப நல்லா இருக்கீங்க. மூக்கு பத்தியா ஒன்னா இருந்தாலும் எவ்வளவு நல்லா இருக்கு பத்தியா?
டேய் இங்க வர்ற தலைய, டேய் தலையில இருக்கிற ஜடைய பாடுறா.
எங்கடா எங்கடா தலையில வேணா ஜடை இருக்கும்.
ஐயோ என்ன அழகான கழுத்து,
ஐயா கழுத்து, ஐயா கழுத்து, கையில இருக்கிற வழியில வர்றா, ரொம்ப பிரமாதம்.
ரொம்ப பிரமாதம். டேய் பூ
ஐயோ கனகாபுரம், ஐயோ இங்க வர்றா செருப்பு.
ஆள வரலாம் செருப்பு வாங்கி வச்சுக்கிட்டு.
ஆளு ஆமா, மொத்தத்துல ரொம்ப நல்லா இருக்கா, ரொம்ப நல்லா இருக்கா.
இப்படித்தான் நீங்க யார காக்கா பிடிக்கணுமோ அவங்க முன்னாடி இப்படித்தான் வர்ணிக்கணும். நான் போய் காபி போட்டு கொண்டு வரேன்.
ஹலோ ஹலோ, இங்க வாடா, இங்க வாடா, தம்பிய பாடுறா. என் ஃப்ரெண்டு முத்து அடிச்சிருக்கான். அவன் தங்க அங்கேயே இருக்கான். புறப்படுறதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டாங்களா, சிரமத்துக்கு மன்னிச்சுக்கணும்னு எழுதிருக்கான். இப்ப என்னடா பண்றது?
மன்னிச்சுட்டோம்னு பதில் தெரிஞ்சு கூட.
டேய் விளையாடாத, ஒரு பொண்ணை வீட்டுல வச்சுக்கிட்டு.
ஐயோ நானடா வச்சிட்டு இருக்கிறேன், நீயா கொண்டு வந்து விட்டுட்டு.
டேய் நானாடா கூட்டு வந்தா அவனா வந்தா?
இவ ராதா இல்லடா, முதல்ல இவளை வீட்டை விட்டு துரத்துறோம்.
ஏதோ ஒரு சோழா.
பொம்பளை துரத்துறதுக்கு வேண்டாம் இப்படி மெல்ல வாடா, மெல்ல வாடா, வாடா. ஏய் விசாரிக்க போற மாதிரியே தெரியலையடா, பட்டாசுக்கு நெருப்பு வைக்கிற மாதிரி இருக்கு. இந்தா யார் மணி?
யாரம்மா நீ?
நான் யாருக்கும் அம்மா இல்லையே.
அது தெரியுது.
எங்களுக்கு அம்மா இல்ல, இருந்துக்கிறியா? யார் மணி?
நான் தான் சொல்றேனே, நான் யாருக்கும் அம்மா இல்லைன்னு. எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல.
டேய் பாயிண்ட் குருவாண்டா, இப்ப நீங்க இருக்க.
ஆமா இருக்கேன்.
ஏன் இருக்க?
ஏய் பாயிண்ட் குருவாண்டா. அம்மா தாயே, நீ யாரும்மா?
நான் தான் சொல்றேனே, நான் யாருக்கும் அம்மா இல்லைன்னு. நான் இன்னும் கல்யாணமே செஞ்சுக்கல.
எங்க ரெண்டு பேரையும் உனக்கு கல்யாணம் செஞ்சு வைக்க சொல்றியா? இவனை பார்த்தா புரோகித மாதிரியா இருக்குது.
ரெண்டு பேரும் அப்படித்தானடா இருக்கோம்.
எனக்கு ஒரு ஐடியா.
என்ன?
உங்க ரெண்டு பேருக்கும் வேலை இல்லை இல்ல, அந்த வேலையை செய்யுங்களேன்.
ஆமா, புரோகிதர் வேறையா? செய்யலாமாடா?
இவன் எதையும் செய்வான். பாயிண்ட் வருவான்டா.
ஆமா, ஆரம்பத்துல இருந்து பாயிண்ட்டுக்கு வருவான் வருவான்னு சொல்லிட்டே இருக்கிறேன், இன்னும் பாயிண்டே வரலையாடா.
முத்துவன் தங்கையா?
உன் தங்க பேரு முத்துவா?
அண்ணன்
உங்க அண்ணன் பேரு முத்துவா?
யாரு முத்து?
உங்க பாட்ட
எங்க தாத்தா பேரு முத்துவா?
விளையாடுறியா? ஓடி வந்ததும் இல்லாம உங்க குடும்பத்தை பத்தி எங்க கிட்ட விசாரிக்கிறியா? சீட்டு விளையாடலாமா?
மரியாதையா சொல்லு, முத்துவோட தங்க ராதான்னு சொல்லி ஏன் என்ன ஏமாத்தின?
மிஸ்டர் பிரகாஷ், நான் ராதானோ யாருடைய தங்கைன்னு சொல்லிக்கலையே. நீங்களா ஏதோதோ நினைச்சு இப்ப கோச்சுக்கிட்டா என்ன அர்த்தம்?
எங்களுக்கும் கோபம் வரும்னு அர்த்தம்.
உங்க தப்புக்கு நான் என்ன பண்ண முடியும்?
நான் சொன்ன நீ ஏன் ஒப்புத்துக்கிட்ட?
நான் யாருன்னு எனக்கே தெரியல. அன்பா வந்து கூப்பிடுறீங்களே அப்படின்னு ஒப்புத்துக்கிட்டேன். அதனால இப்ப என்ன ஆயிடுச்சு?
என்ன ஆயிடுச்சா? முழுசா ஒரு புடவை நஷ்டம்.
மிஸ்டர், கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு பாருங்க.
நீங்களா தான் என்ன கூட்டிட்டு வந்தீங்களா தவிர நானா உங்ககிட்ட ஒண்ணுமே சொல்லலையே.
ஐயோ, பொம்பளை பின்னால சுத்துறானே.
ஏய் சும்மா இருடா. ரயில்ல அனாதையா நின்னுட்டு இருந்த உங்களை உதவி செய்யலாம் நீங்க கூட்டு வந்தேன் பாருங்க, அது என் தப்பு.
பொம்பளைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கூட உங்களை விரட்டாம இருக்கனே, என் புத்தியை ஜோட்டால் அடிக்கணும்.
இந்தா அடிச்சுக்க,
7 ரூபா இருக்கும்.
இதையும் வச்சுக்க.
14 ரூபா ஆச்சு.
என்னங்க, உங்க உதவியை நான் என்னைக்குமே மறக்க மாட்டேன். நீங்க வந்து என்ன கூட்டிட்டு வரலன்னா நான் என்ன செஞ்சிருப்பேன்னு எனக்கே தெரியாது.
எங்களுக்கும் தெரியாது.
எங்கிருந்தோ அனாதையா வந்த என்ன பிளாட்ஃபாரத்துல கடவுளை போல வந்து காப்பாத்துனீங்க.
எங்களை படுத்துற பாடு பத்தாதா கடவுளையாமா பிளாட்பாரத்துக்கு கொண்டுறேன்.
டேய், இவன் யாரு என்னங்கிறத இப்ப சொல்ல போறதில்ல.
நான் யாருன்னு எனக்கே தெரியாதுங்க. நீங்க வச்ச பேரு ராதா, அதுவே ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா மிஸ்டர் பாலு?
ஆமா, ரொம்ப நல்லா இருக்கு.
டேய், இவன் சத்தத்தை யாரா கேட்டா? அம்மா தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு போயிடுறீங்களா? இவன் இருக்கா, இல்லைன்னா காலில் விழுந்து கேட்டுருவேன்.
நான் வேணா போயிடுறேன்டா.
டேய் இருடா.
ஐயோ, இங்கிருந்து நான் எங்க போவேன்? பாருங்க, உங்க ரெண்டு பேரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஐயோ, எங்களுக்கு சரியா பிடிச்சிருக்கு.
நல்லதோ கெட்டதோ உங்க ரெண்டு பேரையும் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு ஒரு நிலை ஏற்படுற வரைக்கும் நீங்க என்ன சொன்னாலும் போக மாட்டேன், வேற வழி இல்லை.
டேய் பாலு, எப்படியாவது அந்த பொண்ணை மிரட்டி வீட்டை விட்டு வெளில அனுப்பணும்டா.
மிரட்டணும், அவ்வளவுதானே? ஒரு ஐடியாடா.
என்னடா?
நீ அந்த பொண்ணை காதலிக்கிறதா சொல்லு, மிரட்டு போய் ஓடிடுவா.
யார் நானா?
ஆமாடா.
ஏன்டா நீயே காதலிக்கிறது?
நான் சுமாரா இருக்க, ஒத்துக்குவாடா.
மூஞ்சிய பாரு, எவ்வளவு பெரிய ஆபத்துல நாம மாட்டிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? இவளை நாம கடத்திக்கிட்டு வந்துட்டோம்னு எவனாவது நம்ம மேல கேச போட்டா என்னடா பண்றது?
கம்பி என்றது இந்த குத்தத்துக்கு 5 வருஷம் உள்ள தள்ளுவாங்களேடா.
மூக்கு கிள்ளி போடுவேன். இப்படி செஞ்சா என்னடா?
செய்யலாமே. எப்படி?
மயிலாப்பூர்ல 63 திருவிழா நடக்குது.
மயிலாப்பூர்லயா?
நேர இவளை அங்க கூட்டு போவோம். அங்க எக்கச்சக்கமா கூட்டம்.
பிக் பாக்கெட் அடிக்கலாமா?
மூஞ்ச பாரு, அந்த கொண்டு இவளை விட்டுட்டு நாம வந்துடுவோம். கடிக்க அடிக்க.
உடம்பெல்லாம் வேல் குத்திட்டு வராங்க பாத்தீங்களா? ஆளுங்க மேல தண்ணி ஊத்துறாங்க பாருங்க, தண்ணி ஊத்துறாங்க ஆளுங்க மேல, ஆளுங்க மேல.
என்ன சொன்ன? என்ன சொன்ன?
வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். வாங்க வாங்க.
தொலைக்கிறதுக்குன்னே கொண்டாந்துட்டு இங்க வந்து தேடுறியா? வாடா.
அவா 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 அவா.
நல்ல வேலையா ஒரு வழியா தொலைச்சிட்டு வந்தோம்டா.
நம்மளை விட்டு ஒளிஞ்சா இவளை தொலைக்கிறதுக்கு 63 வருஷமே கொண்டாட வேண்டியதா இருக்குது. போவாரா ஆகி போச்சே. ஏய், எப்படி தெரியுமா இருக்குது? உடனடியா ஹோட்டலுக்கு போய் 2 கப்பு பாயசம் வாங்கிட்டு வந்து குடிக்கிறேன்டா.
2 கப்பு ஏன், எனக்கு சேர்த்து 3 கப்பா வாங்கிட்டு வாங்க.
கொண்டாடுறது எப்படி 63?
கூட்டத்துல நீங்க தொலைஞ்சு போயிட்டீங்க, தேடி பார்த்தேன் காணோம், சரின்னு வந்துட்டேன்.
நாங்களா தொலைஞ்சு போனோம்?
டாக்ஸி வெளியில நிக்குது, பணத்தை கொடுத்து அனுப்பிச்சிருங்க.
ஐயோ, டாக்ஸில வந்தீங்க?
அம்மா, நாங்களே பஸ்ல தான் வந்தோம்.
ஏன் நான் டாக்ஸில வரக்கூடாதா?
ஏன் ஏத்த மாட்டானா? எங்களுக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிருந்தா நாங்களும் கூடவே டாக்ஸில வந்திருப்போம்னு சொன்னேன்.
ஆமா, இந்த அட்ரஸ் உங்களுக்கு எப்படி தெரியும்?
வீட்டு புரோக்கர் பாலுன்னா தான் எல்லாருக்கும் தெரியுமே, விசாரிச்சுட்டு வந்துட்டேன். டாக்ஸி வெளியில நிக்குது, சீக்கிரமா பணத்தை கொடுத்து அனுப்பிச்சிருங்க.
இந்த சமயக்கட்டுக்கா தயிர் வச்சிருக்கேன், தொடச்சிடு.
ஆமா, போட்டுக்கிறேன்.
மறுபடியும் 63 எப்ப வரும்னு யோசனை பண்றியா? எத்தனை வாட்டி வந்தாலும் அத்தனை வாட்டி திரும்பி வந்துருவா. ஏன்டா முடிச்சிட்டு நிக்கிற? டாக்ஸி நிக்கிற, பணத்தை கொடுத்து சீக்கிரமா, வேலை இருக்க உனக்கு.
என்னடா
வந்திருக்காள, ட்ரெஸ் மாத்துவா, புடவை மடிச்சு வைக்க வேணாம். ஓடு ஓடு.